கோமாளி நல்ல கோமாளி கோமாளி கோமாளி.
கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்க உங்களுக்கெல்லாம் welcome தந்துட்டேன்.
சிறு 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 உடைவாட்டி எந்த விழாத்தின் கூட்டி
சிறு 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 விடமாட்டேன். தமிழ்நாட்டில் கூட்டி
கதை சொல்லி பாட்டுடன் நாடகம் பார்த்திடுங்க.
கதை இங்க பாட்டுடன் நாடகம் பார்த்திடுங்க.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
ரப்பபா, ரப்பபா, ஏ ரப்பபா, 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 ரப்பபா.
அரசியல் எல்லாம் தெரியாது,
அரசியல் எல்லாம் தெரியாது,
அரசியல் எல்லாம் தெரியாது,
அரசியல் எல்லாம் தெரியாது,
அதிலே தொடர்பு கிடையாது,
அதிலேயே தொடர்பு கிடையாது.
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு,
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாட்டில எல்லாரும் வேணுங்க,
நம்ம நாட்டில எல்லாரும் வேணுங்க.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
ரப்பபா, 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 ரப்பபா.
ஓட்டம் கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், குடிச்சிட்டு கும்மாளம் போடட்டும்,
கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், நல்ல கூடுச்சிட்டு கும்மால போடட்டும்,
கூட்டு களவாணி சேரட்டும்,
நல்ல கூட்டு களவாணிகள் சேரட்டும்,
கூண்டோடு கைலாசம் போகட்டும்.
கூண்டோடு கைலாசம் போகட்டும்.
எனக்கு இருக்கிறது அதனாலே எங்கள் வாழ்க்கை கலையாலே கோமாளி வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன், கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன், வணக்கம் வந்துட்டேன்.
இருக்கிற எங்கள் வாழ்க்கை கலையாலே தந்துட்டே தந்துட்டே தந்துட்டே.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
சண்டை கொடுக்கலாம், சண்டை கொடுக்கலாம்.
சரிப்பா.
அன்பு சார் நாடக கலா ரசிக பெருமக்களே, கலையின் மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற கலா ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவரையும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பிலே மனம் கனிந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு வருக வருகவன அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அப்பா வணக்கப்பா.
ஏப்பா வாயா வாயா வாயா, நல்லா இருக்கல?
வணக்கம். நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். நாடகம் நல்லபடியா துவங்கியிருக்கோம். அந்த கடவுளுடைய ஆ வாங்கய்யா வா.
மாமா வணக்கம் மாமா. சிங்கப்பூர் பயணம்லாம் நல்லா இருந்துச்சா?
சரி சரி, இதெல்லாம் வண்டியில வரல கேட்கக்கூடாதா? இங்க வந்தாங்க. சரி சரி சரி. ஆக நல்லபடியா நாடகத்தை
மாப்பிள்ள வணக்கம். மாப்பிள்ள
வாங்க மாமா.
வாழ்க வளமுடன்.
வேற யாரும் வணக்கம் சொல்லிவிட்டு இருக்கா?
இல்ல இல்ல.
சரி, சிறப்பா நாடகத்தை நடத்தி முடிக்கணும், அது நம்மளுடைய வேலை.
ஆ, நம்ம வேலை,
நல்லபடியா உட்கார்ந்து ரசிக்கணும், அது உங்களுடைய வேலை.
அவங்க வேலை.
இப்ப அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க சரியா செஞ்சுட்டாலே நாடகம் சிறப்பா இருக்கும்.
அருமையா இருக்கு.
இதுக்காக தனியா நம்ம ஒன்றும் பெரிய முயற்சி பண்ண வேணாம்.
ஆமா,
ஏன்னா நாடகம் நடக்கிறதுக்கு நம்ம அட்வான்ஸ் கொடுக்கும்போதே அமைப்பாளர்கிட்ட சொல்லுவாங்க, அப்ப நடிகர்கிட்ட சொல்லிருங்க, அப்ப மற்ற ஊர் மாதிரி நினைச்சிட போறாங்க, நம்ம ஊர் மேடை கொஞ்சம் ராசியான மேடை, பெரிய பெரிய ஆளுங்க வந்து மணிமுத்து பாகவதர், ஏன்னா அவர்லாம் முருகன் போட்டு வந்து நின்னாருன்னா அந்த பாடல் முடிய வரைக்கும் கண்ணு இமைக்காம சில மாதிரியே நிற்பாராம்.
எப்படி? ஆ, சொல்லுங்க. இப்ப ஆ மேடை, ஆமா ஆமா, ஃபாதர், ஆ நிப்பாரு,
அவர் நம்ம பார்த்தது கிடையாது, பெரியவங்க சொல்லி கேள்வி.
பாத்துக்கிட்டோம்.
அப்பேற்பட்ட ஆளுங்க T R Mahalingam, K P Sundaramba அவங்கெல்லாம் வந்த மேடை கொஞ்சம் பார்த்து தொழில் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா சொல்லுவாங்க.
இதுக்காக நம்ம பயப்படணுமா?
இல்லையே, அவசியமே இல்லை.
வேண்டியது இல்லை. எதுக்கு பயப்படணும்?
எதுக்கு பயப்படணும்?
அவங்கெல்லாம் நம்ம பார்த்துருந்தா தானே பயப்படணும், அவசியம் இல்லை. அதுக்காக நீங்களும் யோசிக்க வேண்டாம்.
எப்படி?
அவங்கெல்லாம் மண்டையை போட்டாங்க, இருக்கிறது நாங்க தான்.
ஆ
நீங்க பார்த்துட்டே ஆகணும், தலையெழுத்து, அது மாற்ற முடியாது, வேற வழி கிடையாது.
கிடையாது,
அதுக்காக நம்ம பயந்துகிட்டு அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் நினைச்சோம்னா உள்ளதும் போச்சாலும் உள்ள கண்ணான்னு ஆகி போயிடும்.
போய் போயிடும்.
நம்ம என்ன செய்யணும்னா நம்ம செய்யற வேலையை சரியா செஞ்சுட்டா போதும்.
கரெக்டா செய்யணுமா இல்லையா?
அதை செஞ்சுட்டாலே நாடகம் சிறப்பா இருக்கும். இதுல எந்த கோளாறும் இல்லை.
ஆமா.
காரணம் என்னன்னா இன்னைக்கு நாட்டினுடைய நடப்பு அந்த மாதிரி எல்லாமே ஏற்குமாறா நடந்துகிட்டு இருக்கு. கலப்படம், அவ்வளவும் கலப்படம். எதுல கலப்படம் இல்லை? அரிசியில கல்ல கலந்து விடுறான்.
கலந்து போறாங்க.
கேட்டா நாங்க ஆராய்ச்சி பண்றோம்ங்கிறான்.
சரி,
நல்ல சுத்தமான எண்ணெயில பாமாயில கலந்துரும்.
பாமாயில கலந்துறாங்க.
கேட்டா வியாபார நுணுக்கம்ங்கிறான். ஒன்னே ஒண்ணுதான் கலப்படம் இல்லாம இருந்துச்சு, இந்த நன்றி ஒண்ணுதான்.
எதுப்பா அது? எப்படி எப்படிப்பா?
அதுலயும் இப்ப கலந்து விட்டோம். இப்ப தானடா கலந்தேன் பார்க்கலையா?
என்னது?
நன்றி நன்றி கலந்த வணக்கம்
ஓ, அத சொல்றீங்களா?
கலந்துட்டோமா இல்லையா?
கலந்தாச்சுல்ல.
சில விஷயத்தை கலந்துதான் ஆகணும், சங்கடப்படப்படாது. ஏன்னா நானூறு ரூபா ஐநூறு ரூபா போட்டு சரக்கு வாங்கினாலும் பத்து ரூபாய்க்கு பச்சை தண்ணி வாங்கி கலந்துதான் ஆகணும்.
கலந்தானு.
கலக்கலைன்னா குடல் வந்து போகணும்.
ஆமா,
அப்ப கலந்தானே ஆகணும். கலக்க வேண்டியதை கலக்கணும், கலக்கப்படாத கலக்கப்படாது. நம்ம ஒரு கல கலக்கணும். நீ கலக்கிட்டியா கலக்காம குடிக்கிறியா?
கலக்காம தான் அடிச்சிட்டு இருக்கேன்.
கலக்காம ராவா சாப்பிட்ற விளக்கம் இல்லாம தண்ணியைத்தான் நானும் சொல்றேன்.
இல்லப்பா, தண்ணிப்பா, தண்ணியில எப்படிப்பா கலக்க முடியும்?
ஆக நம்ம நாடகத்தை ஒரு கலக்க கலக்கணும்.
கண்டிப்பா.
நாட்டுல ஏன் ஏற்குமாறா எல்லாம் நடக்குதுன்னு சொல்றேன்னா, நம்ம ஆள் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதை செய்வேன்.
ஏன் என்ன சொல்றீங்க?
வெட்டாத வெட்டாதேன்னு கையெடுத்து கும்பிடுறவன வெட்டுறேன்.
வெட்டுறேன்.
என்னை வெட்டு வெட்டுன்னு சொல்றவன வெட்ட மாட்டேங்கிறான்.
ஓஹோ, புரியலையப்பா, நல்லா சொல்லுங்க.
என்ன சொல்றேன்னு புரியல? புரியுற மாதிரி சொல்றேன். ஏரி குளம் கம்மாயெல்லாம் என்னை வெட்டுங்க வெட்டுங்கன்னு கூப்பிடுது.
கூப்பிடுது.
ஏன்னா ஏரி குளமாய கம்மாயெல்லாம் வெட்டி தூர்வாரினா தான் தண்ணியை சேகரிக்க முடியும், பிற்காலத்துல தண்ணி பஞ்சம் இல்லாம இருக்கலாம் அப்படின்னு அதை வெட்ட சொல்லுது.
ஆ, வெட்ட சொல்லுது.
நம்ம ஆளு வெட்ட மாட்டேங்கிறான்.
ஆஹா,
மரங்கள் எல்லாம் கையெடுத்து கும்பிடுது, என்னை வெட்டாதே என்னை வெட்டாத, என்னை வெட்டினா உனக்கு நல்ல காத்தை நான் கொடுக்க முடியாதுடா, நான் நல்லா இருந்தா தான் நீ நல்லா இருப்ப அப்படின்னு அது கையெடுத்து கும்பிடுது.
மாங்கு மாங்குன்னு வெட்டுறேன். காரணம் ஏன்?
என்ன?
நம்மால் எல்லாம் தலைகளாத்தான் செய்வேன். காரணம் இவன் பிறந்ததே தலைகளா பிறந்தவன் தானடா.
அதை சொல்லுங்கப்பா முதல்ல.
எவனாவது காலை வெளிய விட்டு வந்தாங்களா? புறம் தலையை வெளிய விட்டு வந்தவங்க தானே. அதனால தலைகளாத்தான் செய்வேன். நீ நானும் காலை விட்டா வந்தேன், இப்ப நம்மளும் தலைகளாத்தானே வந்தோம்.
அது கிடையாது, தலையில தான் வந்திருக்காங்க.
நம்ம செய்யறதையாவது நேரா செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதனால நாடகத்தை நீங்க எப்படி உட்கார்ந்து பாக்கணுங்கிறத உங்களுக்கு நான் தெல்ல தெளிவா எடுத்து சொல்ல போறேன். எப்படி தெரியுமா? கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, காதாலே பாட்டுகளை கேட்டுடுங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
கொஞ்சம் சொன்னா போல அமைதியா இருந்துடுங்க ரசிக சோதர சகோதரர்களை வணக்கம்.
கண்ணால உங்க கண்ணால கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க.
பின்னால போகாதீங்க,
நீங்க பின்னால போகாதீங்க, நீங்க
பின்னால கொட்டகைக்கு பின்னால போகாதீங்க, தட்டுகளை ஓட்ட ஓட்ட பார்க்காதீங்க.
பின்னால போகாதீங்க, தட்டிகளை ஓட்ட போட்டு பார்க்காதீங்க.
சபை முன்னாடி வந்து இருந்து முடியும் வரை இருந்து என்ன நடக்குதுன்னு கவனியுங்க.
கண்ணால உங்க கண்ணால கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க.
கலைக்கு மதிப்பு தரணும் நாடக,
கலைக்கு மதிப்பு தரணும் நாடக,
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
தமிழ் விளக்கணம் தங்க வேணும், கவிக்குயில் சொல்லுங்க வித்தியாசம் இல்லாமல் நாம் இருக்கணும்.
கண்ணால உங்க கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
சொன்னா போல அமைதியா இருந்துடுங்க ரசிகர்.
சோதர சோதரிங்க வணக்கமுங்க வணக்கமுங்க வணக்கமுங்க.